வணக்கம். பெருந்தலைவர் என்றும் கிங் மேக்கர் என்றும் கல்வி கண் திறந்தவர் என்றும் போற்றப்படும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஐயா காமராஜரின் நூத்தி இருபத்தி இரண்டாம் பிறந்த நாள் விழா இன்று கல்வி திருவிழாவாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. பெருந்தலைவர் காமராஜர் தனக்கென்று வாழாமல் பிறருக்காகவே வாழ்ந்து நாட்டு மக்கள் உள்ளத்தில் நிரந்தர இடத்தை பெற்றவர். விருதுப்பட்டி என்னும் விருதுநகரில் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மாள் தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினைந்து அன்று மகனாக பிறந்தவர் ஐயா காமராஜர். எளிய குடும்பத்தில் பிறந்தவர். ஆறு வயது சிறுவனாக இருந்த போதே தந்தையை இழந்தார். ஆறாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போதே பள்ளி செல்வதை நிறுத்த வேண்டிய நிலைமைக்கு ஆளானவர். தன் முழு நேரத்தையும் நாட்டு பணிக்கு அர்ப்பணிப்பதற்காக திருமணம் செய்து கொள்ளவும் மறுத்தவர். எளிய தொண்டனாக அரசியல் வாழ்க்கையை தொடங்கி உண்மையான உழைப்பால் அடக்கமான எளிய வாழ்க்கையால் உயர்ந்த பதவிகளை பெற்று வரலாற்று புகழை அடைந்தார். பல்கலைக்கழக படிப்போ பட்டமோ பெறாதிருந்தும் தனிப்பட்ட முறையில் ஏராளமான நூல்களை படித்து உலக அறிவை வளர்த்து கொண்டார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை முதலமைச்சராக இருந்தார். பள்ளிகளில் இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அனைவருக்கும் பதினொன்னாம் வகுப்பு வரை இலவச கல்வி அளித்தார். பதவியை சேவை செய்வதற்கான வாய்ப்பாகவே கருதினார். சேவையில் முழு நேரம் ஈடுபடுவதற்காக பதவியை துறக்கவும் அவர் தயங்கியதில்லை. ஏழை எளிய மக்களை வாழ வைக்க வேண்டும் என்ற லட்சிய துடிப்போடு பாடுபட்டு இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு தனி பெருமை தேடி தந்தார். ஜவஹர்லால் நேரு மறைந்த போது இந்தியாவின் தலைவிதியை நிர்ணயிக்கும் தனி பெருந்தலைவராக காமராஜர் செயல்பட்டார். ஐயா காமராஜர் கர்ம வீரர் என்றும் கிங் மேக்கர் என்றும் ஏழை பங்காளன் போன்றும் போற்றப்பட்டவர். இளம் வயதிலேயே காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல முறை சிறை சென்றார். நாட்டு விடுதலைக்காக ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் பொறுப்பேற்றார். நேருவின் மறைவுக்கு பிறகு இந்தியாவின் பிரதமரை இருமுறை தேர்ந்தெடுப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர் ஐயா காமராஜர். அதனால்தான் அவரை கிங் மேக்கர் என அழைக்கப்படுகிறார். அதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி செயலாளராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் எம்எல்ஏவாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் விருதுநகர் நகராட்சி தலைவராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் எம்எல்ஏவாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி உறுப்பினராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் காங்கிரஸ் காரிய கமிட்டி உறுப்பினராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் எம்பியாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை தமிழக முதல்வராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் எம்பியாகவும் பொறுப்பு வகித்தவர் ஐயா காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தாமிர பத்திர விருதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாரத ரத்னா விருதும் பெற்றவர். காந்தியடிகள் பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் காமராஜர் ஐயா மறைந்தார். பிறந்த நாளான இன்று நாமும் அதே போல் மக்களுக்காக பணியாற்றி மக்கள் சேவையை நிறைவு செய்து நாமும் அவர் போல் வாழ்வோம். வாழ்க பாரதம், வளர்க காங்கிரஸ், காமராஜர் ஐயாவின் புகழ் ஓங்குக. வணக்கம், நன்றி.